நம்ம எப்பயாச்சும் வெளியில் போகும்போது இந்த கார்லிக் ப்ரெட்டு, இந்த சீஸ் போட்டு என்னென்ன ஃபுட்டு இருக்கோ அதெல்லாமே ட்ரை பண்ணணும்னு நினைப்போம். அது தப்பு கிடையாது. ஆனால் வந்துட்டு எப்பயாச்சும் ஒரு தடவை அப்படின்னா ஓகே. ஆனால் வந்து நமக்கு அடிக்கடி இந்த கிரேவிங்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும், சீஸ் போட்டு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தான் வந்துட்டு நான் இந்த ரெசிபி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த சீஸ் வந்து பாருங்களேன், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து ஒரு லிட்டரு வந்து நான் பால் எடுத்திருக்கேன். பால் வந்து சூடாகிட்டு இருக்கு. அந்த கேப்பில் வந்து நான் ஐஸ் க்யூப்ஸ் வந்து எடுத்து தண்ணி கொஞ்சம் ஃபில் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி கை வச்சா நமக்கு வந்து பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். கேஸ் ஆஃப் பண்ணிட்டு அந்த பாலை எடுத்து வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வினிகர் போட்டு இந்த மாதிரி நான் வந்து கலரி விட்டுட்டே இருக்கேன். இந்த மாதிரி ஒரு மூணு தடவை கொஞ்சம் கொஞ்சமாக வினிகர் ஊற்றி நல்லா திரண்டு வர அளவுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி பாலை வந்து ஒரு கரண்டி வச்சு கலரி கொடுத்துட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி சாஃப்டான ஒரு பால் வந்து திரண்டு வரும் நமக்கு. இதே பன்னீராக இருந்தால் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். பன்னீருக்கு வந்து நல்லா கொதிக்க வைக்கணும் பாலை. இது வந்து கை பொறுக்கிற சூட்லேயே நம்ம எடுத்துருவோம். இப்போ பாருங்கள், நல்லா திரண்டு வந்துருச்சு இந்த சீஸ் வந்து நமக்கு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இதை வந்து தனியாக பிரித்து வெளியே எடுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கிறேன். அதில் வந்து நான் வடிகட்டிக்கிறேன். வடிகட்டினதுக்கப்புறமா அந்த சீஸை எடுத்து நான் வந்து ஐஸ் தண்ணி வச்சுருக்கேன்ல, அந்த தண்ணியில் வந்து முக்கி முக்கி நான் எடுக்க போகிறேன். ஒரு ஃபியூ மினிட்ஸ் இருக்கணும் அந்த ஐஸ் தண்ணியில் வந்துட்டு இந்த சீஸு. பாருங்களேன் எந்த அளவுக்கு அது சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் அது வந்து கொஞ்சம் நேரத்துலேயே கொஞ்சம் ஹார்டாயிரும். ஹார்ட்னா ஒரு சாஃப்டான ஒரு ஹார்டு, நம்ம கை வச்சா சாஃப்டாக தெரியும்ல நமக்கு, அந்த மாதிரி இருக்கும். இப்போ நான் சில் தண்ணியில் போட்டு இந்த மாதிரி நான் அந்த உள்ளே இருக்க பால், எக்ஸ்ட்ரா பாலெல்லாம் வந்துட்டு அந்த தண்ணி இருக்கும்ல, அதை வந்து நான் பிழிஞ்சு பிழிஞ்சு வெளியே எடுத்துடுறேன். இதே ப்ராசஸை ஒரு மூணு தடவை ட்ரை பண்ணணும் நம்ம. அப்போ தான் வந்து சீஸ் வந்து நமக்கு சூப்பராக இருக்கும். நல்லா சீஸ் நம்ம கையை வச்சு இழுத்தோம் அப்படின்னா நல்லா சீஸ் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகி வரும். அந்த மாதிரி கடையில் கிடைக்கிற மாதிரி நமக்கு கிடைக்கும். இப்போ வினிகர் ஊற்றி நம்ம வந்து இந்த பாலை தரைய வச்சோம்ல, இப்போ அதே தண்ணியில் கொஞ்சமாக சால்ட் போட்டு கொஞ்சமாக சூடு பண்ணிக்கோங்க. அந்த தண்ணி வந்து சூடாக இருக்கணும், அந்த அளவுக்கு சூடு பண்ணிக்கோங்க. இப்போ இதே பன்னீரை வாஷ் பண்ணோம்ல நம்ம ஐஸில் போட்டு, அந்த பன்னீர் எடுத்து இதில் வந்து டிப் பண்ணி டிப் பண்ணி ஒரு நாலஞ்சு தடவைக்கு எடுக்கணும். ஒரு ஃபியூ மினிட்ஸ் அதிலேயே வச்சுருந்து எடுங்க. அதுக்கப்புறம் திருப்பி நம்ம வந்து ஐஸ் தண்ணியில் போட்டு நம்ம வாஷ் பண்ணணும் இதை. இதே மாதிரி ஒரு மூணு தடவை நம்ம வந்து கண்டினியூஸாக அந்த ப்ராசஸை வந்து ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ரிப்பீட் பண்ணும்போது அந்த சீஸ் வந்து நல்லா சாஃப்டாகி நமக்கு வந்து சீஸ் வந்து நம்ம போட்டு சாப்பிடும்போது, அதை ஹீட் பண்ணி சாப்பிடும்போது அது வந்து நம்ம கடையில் கிடைக்கிற மாதிரியே எக்ஸ்பேண்ட் ஆகும். இப்போ நம்ம ஏன் நம்ம ஏன் இதெல்லாம் சீஸ் வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, இது வந்து ஒரு ஹெல்த்தி ஆப்ஷன். இது வந்து எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லை, நம்ம பயம் இல்லாமல் நம்ம சாப்பிடலாம். மெயினாக அதுக்காக தான் இது செஞ்சது. செஞ்சதுக்கப்புறமா ஒரு செவன் டேஸ் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். இது செஞ்சதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க, சூப்பராகவே இருக்கும் செவன் டேஸ் வரைக்கும். இது வந்துட்டு கார்லிக் பிரெட் நான் செஞ்சுருந்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அது வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.